Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் யூஸ் பண்ணி கோலா உருண்டை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் கோலா உருண்டை ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அந்த கோலா உருண்டை மேக் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டோன்னா அப்படியே எண்ணெயில் வந்து பிரிஞ்சிடுச்சு எனக்கு. நம்ம பண்ணும்போது அது எப்படி பிரியாமல் வந்து அந்த கோலா உருண்டை ப்ராப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாழைக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி இல்லைன்னா குக்கரில் கூட ரெண்டுலேருந்து மூணு விசில் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். வாழைக்காய் தோல் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரை குக் பண்ணால் போதும். வாழைக்காய் வந்து நல்லா வெந்துடும். இனி வந்து மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் பெருஞ்சீரகம் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு வாழைக்காய் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால அது தகுந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா வாழைக்காய் ஆட் பண்ணிங்கன்னா ஆட் பண்ணுற மசாலாவையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க, அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு, இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்க ஆரம்பிங்க. இதுக்கு காரத்துக்கு வந்து மிளகா வத்தல் சேர்த்துனா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் மிளகா பொடி ஆட் பண்ணுறதுனால வெறும் பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட க்ரீன் சில்லிஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பவுடரில் கூட மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு துருகிய தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தேங்காய் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர தண்ணி லைட்டாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினிங்கன்னா கரெக்டாக வந்து எல்லாம் ஒன்று போல் வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து கறிவேப்பிலை கொத்தமல்லி தழை வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா என்னெல்லாம் ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் இந்த நாலு பவுடர்ஸுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை நல்லா ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கோலா உருண்டை பண்ணும்போது மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு தான். நான் வந்து ஒரு கப் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் பண்ணிடலாம். பவுடர் பண்ணிவிட்டு இந்த மாவை இந்த வாழைக்காய் இந்த மசாலாவோடு சேர்த்து தான் நம்ம வந்து கோலா உருண்டை மேக் பண்ண போகிறோம். அதனால் பொட்டுக்கடலை மாவை தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மிக்ஸி ஜாரில் வந்து இந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அது நல்லா மையாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப மையாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொர கொரப்பாக தண்ணி சேர்க்காம வந்து இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. வேக வச்சிருந்த வாழைக்காயில் வந்து தோலை வந்து நீக்கிடலாம். தோல் நீக்கிட்டு அதை நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கிடுவோம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மசிச்சுக்கலாம். மசிக்கிறதுக்கு இந்த மேஷர் இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து கேரட் துருவரில் வந்து துருகி எடுத்துட்டால் இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மசாலா எல்லாமே சேர்த்து வர வரதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படி கேரட் துருவதில் துருகி கூட இந்த வாழைக்காவை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வாழைக்காய் ரெடியானதாக அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கோலா உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பொடி உப்பு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா வாழைக்காயோட சேர்த்துட்டு விரவி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மசாலா எல்லாமே வாழைக்காயோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா விரவி எடுத்துக்கோங்க. கையால் நல்லா மசிச்சு விரவிக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கோலா உருண்டை வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ அது தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸ்லேயே வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து கோலா உருண்டை ஃபஸ்ட்டு வந்து உருட்டி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த கோலா உருண்டை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கடாயில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கோலா உருண்டையை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எப்போவுமே ப்ராசஸ் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்ச உடனே அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சா கரெக்டாக வந்துடும் நமக்கு ஒரு எண்ணம். நானும் அதே மாதிரி அஞ்சு உருண்டையை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டேன். இதுதான் வந்து மிஸ்டேக் நம்பர் ஒன். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே கோலா உருண்டை பண்ணிங்கன்னா சின்ன பாலாக ஒன்று வந்து சேர்த்து பாருங்கள். நான் வந்து சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் ஆனோன்னு பார்க்குறேன், மசாலா எல்லாமே ஒவ்வொன்றா பிரியுது. என்னடா நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் இப்படி சொதப்புதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கோலா உருண்டை எல்லாமே தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். இங்கே இருக்கக்கூடிய கோலா உருண்டை மசாலா கூட இதை பொரிச்சு வச்சுருந்ததையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் எக்ஸ்ட்ரா பொட்டுக்கடலை மாவையும் திரித்து சேர்த்துட்டு விரவி போட்டாலும் நமக்கு கோலா உருண்டை சூப்பராக ப்ராப்பராக வந்துடுச்சு. இந்த டிப்பை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கோலா உருண்டை செய்யும்போது லைட்டாக ஒரு சின்ன பாலாக எண்ணெயில் போடுங்க. பிரியுதா பிரியான்னு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி பிரிஞ்சிச்சுன்னா எக்ஸ்ட்ரா கடலை மாவு இல்லை பொட்டுக்கடலை மாவு சேர்த்து மேக் பண்ணிங்கன்னா உங்களோட கோலா உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாகவும் உடையாமல் கிறிஸ்பியாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். Thank you guys, thank you for வாட்சிங்.